கரூர் மாவட்டத்திலேருந்து தலாபாளையத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ காவிரி பாதுகாப்பு ஒன்றிய குழுவிலேருந்து உறுப்பினராக இருந்து பேசுகிறேன். இந்த TNPL கழிவு TNPL வந்ததிலிருந்து இந்த ஏரியாவே கெட்டு போச்சு. நிலம், நீர், காற்று மூணும் கெட்டு விட்டது. இப்போ தண்ணிக்கே பஞ்சம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ வந்து தண்ணியே ஆற்றுல 3 மாசமா தண்ணி இல்லை. 500 கண்ணாடி எடுக்கிறாங்க. அது எல்லா தண்ணியும் இவங்க எடுத்துக்கிறாங்க. இங்கே இருக்கிற விவசாயிகள் அனைத்து பேரும் பாதிக்கப்படுறாங்க. விவசாயி தான் போயிட்டு போறான்னா இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும். ஏன்னா இப்போ இங்கே கரூர் மாவட்டம் முழுவதும் இந்த தண்ணியை சுரண்டிட்டா கிழக்க வந்து நெரூர் வரைக்கும் இந்த தண்ணியெல்லாம் போகாது. இப்போ இன்னைக்கு நான் 5000 10,000 கண்ணாடி தண்ணி எடுத்து விட்டா கூட ஆற்றுல கடைக்கோடிக்கு போகாது. ஏன்னா இங்கெல்லாம் சுரண்டிடுறாங்க. அதை விட்டுட்டா கூட ரெண்டாவது இந்த பேப்பர் மில்லுக்கு உள்ளுக்க இன்னைக்கு 1000 போர்வெல் எத்தனை அடி ஆழம் என்னன்னே தெரியாது. ஏன்னா இப்போ நிலம்தான் கெட்டு போச்சு, நீரும் கெட்டு போச்சு, காற்றும் கெட்டு போச்சு. ஆனால் வருஷம் வந்து 1000 கோடி 2000 கோடி லாபம் ஈட்டுறாங்க. இதை சுத்திகரிப்பு விடுறது இல்லை. இந்த மண்ணெல்லாம் விஷமா போயிடுச்சு. இப்போ தண்ணி விஷமா போயிடுச்சு, காற்றும் போயிடுச்சு. இப்போ அடுத்தது இந்த லாரிக்கெல்லாம் யார் பெர்மிஷன் கொடுக்குறா? யார் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? குடிக்க மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனால் எப்படி லாரியில் ஒரு பேட்டரி ஓட்டலாம்? சட்டம் இந்தியாவினுடைய சட்டம் வந்து 200 சட்டம் இருக்குது, அரசியல் சட்டம். ஒரு தனி மனுஷனுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டாவே எத்த சொட்டாலே இருந்தாலும் அதை தடுக்கலாம்னு சட்டம் இருக்குது. ஆனால் இங்கே என்னன்னா இத்தனை கோடிக்கணக்கான மக்கள் இந்த காவிரி நம்பி எக்கச்சக்கமான மக்கள் குடிநீருக்கு இன்னைக்கு தள்ளாடிக்கிட்டு இன்னைக்கு விஷநீரை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வர்றதெல்லாம் கழிவு நீர் வருது. நொய்யல் தண்ணி வருது, ஈரோடு கழிவு நீர் வருது, ஏன் அந்த இதை திருப்பூர் சாயப்பட்ட தண்ணி வருது. இந்த தண்ணியெல்லாம் சுரண்டுனா நாங்களாம் குடிக்கிறது கழிவு நீர் தானே. அரசாங்கம் வந்து புதுசாக ஒன்றும் பண்ணாட்டி கூட சுத்தமான வர்ற காவிரி தண்ணியினால குடிச்சு இந்த ஏரியா மக்கள்னால இந்த இருக்கிற அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் உடனடியாக இந்த பேப்பர் மில் தண்ணி, காவிரியில தண்ணி வரதுன்னு எந்த இதுவும் தண்ணி எடுக்கக்கூடாது. காவிரி வரல தண்ணி வந்தா தான் காவிரியில் எடுக்கணும். இங்கேயுமே போர் போட்டால் இந்த நிலத்தடி நீர் அனைத்தும் விட்டு இந்த ஏரியாவில் உள்ள அனைத்து விவசாயிகளும் நாளைக்கு எங்க போறது, எங்க சட்டி தூக்கிறது? இப்ப பஞ்சாப்ல இருந்து இங்க வர்றானுங்க, குஜராத்ல இருந்து இங்க நூல் மில்லுக்கு வர்றாங்க, தறி ஓட்ட வர்றாங்க. இங்க இருக்கிற விவசாயி இதெல்லாம் விட்டுட்டு எப்படி போவியா? அதனால உடனடியா அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் உடனடியாக இதை பார்த்து நிறுத்தி இந்த ஊர் மக்களுக்கு வாழ்வாதாரத்தை இது பண்ணணும்னு இந்த புகழூர் காவிரி பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக ரொம்ப மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா குடிக்கலாட்டி தண்ணி இருக்காது, எல்லாம் விஷ நீர் குடிச்செல்லாம் சாவடிக்க வேண்டியதுதான்.
சொல்லுங்கண்ணா. நான் சொல்லுங்கண்ணா.
வழக்கறிஞர் ஜெகநாதன், பரமத்தி வேலூர். தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனத்திற்கு தினசரி 500க்கும் மேற்பட்ட லாரிகள் மூலம் இங்கு பரமத்தி, நல்லியாம்பாளையம், வேலூர், தவிட்டுப்பாளையம், தோட்டக்குறிச்சி, ஐயம்பாளையம் மற்றும் நொய்யல் இந்த பகுதிகளிலிருந்து தினசரி 500க்கு மேற்பட்ட லாரிகள் மூலம் ஒவ்வொரு லாரிகளும் 5 முறை 6 முறை காகித ஆலைக்கு டேங்கர் லாரிகள் மூலம் தண்ணீர் சப்ளை செய்கின்றன. இவர்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லிட்டர்கள் தண்ணீர் சப்ளை செய்கிறார்கள். ஒரு டன் பேப்பர் மில் நிறுவனம் ஒரு டன் 110 ரூபாய் விலை கொடுத்து தண்ணி வாங்குகிறது. ஒரு லாரி சராசரியாக 4000 டன், 4000 லிட்டர், 4000 லிட்டர் தண்ணீரை 18,000 லிட்டர், 4400 டன், 4 டன் வீதம் 40 டன்.
18,000. 4 டன், 4 டன், 40 டன், 40 டன்.
அப்போ ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணிகளை நமது விவசாய பகுதியிலிருந்து கிணறுகளிலும் ஆற்றில் தேங்கியுள்ள பகுதிகளிலிருந்தும் மற்றும் போர்வெல்கள் மூலமும் லாரிகளில் தண்ணி, டேங்கர் லாரிகள் மூலம் தண்ணியை கடத்தி கொண்டு எந்த அரசு அனுமதி இல்லாமலும் காகித ஆலைக்கு 5000 ரூபாய் வீதம் விற்பனை செய்து வருகிறார்கள். காகித ஆலை இந்த தண்ணீரை எடுத்து இப்போ பயன்படுத்தி வருகிறது. தினசரி 500க்கு மேற்பட்ட லாரிகள் என்று சொன்னால் ஏக கோடிக்கணக்கான லிட்டர்கள் விரயமாகிறது. ஆகவே விளைநிலங்கள் தண்ணீர் இல்லாமல் தென்னை மரங்கள் காய்கின்றன. இந்த சுற்றுவட்டார பகுதியில் கிணறுகளில் தண்ணியே இல்லை. மேலும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறது. இது அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போது 49 லாரிகளுக்கு மேல் இங்கே நாங்கள் சிறைபிடித்து வைத்துள்ளோம். இந்த லாரிகளை அரசு தக்க தண்டனை வழங்க வேண்டும். இந்த லாரிகளுக்கு அரசு ஃபைன் போடணும். இந்த கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக காவிரி ஆற்று தண்ணீர் இந்த பகுதி விவசாய நிலங்களிலிருந்து போர்வெல் தண்ணீர், கிணற்று தண்ணீர்களை அனுமதியின்றி திருடுவதால் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று காவிரி ஆறு பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இந்த லாரிகளை சிறைபிடித்து வைத்ததை விடப்போவதில்லை. மக்கள், கோடான கோடி மக்கள் நாங்கள் தடுத்து நிறுத்துவதே எங்கள் நோக்கல். கனிம வளங்கள் கொள்ளை போகின்றன. இதை தடுத்து நிறுத்தவிட்டால் இந்த தலைமுறைக்கு தண்ணி இல்லை, இனிவரும் எதிர் தலைமுறைகளும் தண்ணீர் இல்லாமல் நோய் நொடி பட்டு பாதிக்கப்படுவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபோன்லேயே எடுத்துருக்கலாம்ல.
ஃபோனில் எடுத்துட்டேன். நீங்கள் இதில் எடுங்க. ஏன் இதில் சார்ஜ் இல்லையா?
சார்ஜ் எல்லாம் இருக்குது, கார்டு டிடெக்ட் ஆகல.
அண்ணா நம்ம அப்படியே எடுத்து மெயினாக போட்டு விடுங்கண்ணா. ஊருக்குனாச்சும் போகலாம். சும்மா டெய்லி ஒரு நாடா ரெண்டு நாடா இது எதுக்குண்ணா? ஜம்முன்னு எடுங்க. தலை சீவி ஓட்டுறான், டிப்பர் ஓட்டுறான், 600 ரூபா வாங்குறான். ரெண்டு பேரும் கேண்டீனில் சோறு போடு.
வந்து ஆற்றுக்கு அக்கறையில் ஜேடர்பாளையம் பக்கத்தில் சோழசிராமணின்னு ஒரு ஊர், அங்கே தான் மெஜாரிட்டி தண்ணி அங்கேருந்து தான் வருது.
டேங்கர் லாரியில் எடுத்து வந்து இங்கே ஊற்றுறாங்க. அங்கே அந்த டேங்க் வச்சிருக்காங்களா, அப்படி குளம்.